வீட்டுக்கு ஒரு ஜோதிடர் அப்படின்ற கான்செப்டை வந்து நீங்கள் சொன்னீங்க, அது ரொம்ப அருமை. அதாவது தான் படித்ததை தான் மட்டும் உணர்ந்து கொள்ளாமல், உணர்ந்து கொண்டதோடு மற்றவர்களுக்கும் அது சென்று சேர வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் எல்லாருமே வந்து அந்த ஜோதிட கலையில் வந்து ஒரு ஒரு பைத்து விற்கிற மாதிரி நீங்கள் நிறைய பேருக்கு சொல்லி கொடுக்குறீங்க. அது வந்து எப்படி உங்களுக்கு தோணித்து? உங்களது குருவை பற்றி சொல்லிட்டு நீங்கள் அதை சொல்லுங்கள், அது எப்படி அது தொடங்கியது?
கரெக்டு. இல்லை இல்லை அதுதான் இப்போ ரெண்டு கண்ணு மாரி தான். ஒரு ஆன்மீகமும் இந்த ஜோதிடமும் ரெண்டு கண்ணு மாதிரி தான். இது வந்து நம்ம வந்து எப்படி நம்ம கடவுளை வணங்குறோமோ அதேமாரி காலத்தையும் பிடிச்சிக்கணும், காலத்தையும் தெரிஞ்சுக்கணும்னு தான் நான் jothidam படிங்கன்னு சொன்னதுக்கு காரணமே. எல்லாருமே jothidam படிங்கன்னா நம்ம மாதம் தெரியாமல் ரூட்டு தெரியாமல் நம்ம எந்த ஊருக்கு போகிறோம். இப்போ நீங்கள் பஸ் ஸ்டாண்டில் இருக்கீங்க, இல்லை நீங்கள் ஒரு ஏர்போர்ட்டில் இருக்கீங்க, எந்த ஃப்ளைட்டில் நீங்கள் என்னை ஃப்ளைட்டில் ஏற்றிடுங்கன்னு என்னை கேட்டால் நீங்கள் என்ன சொல்வீங்க? மூர்த்தி எந்த ஃப்ளைட்டுன்னு கேட்பீங்க, எத்தனை மணிக்கு ஃப்ளைட்டுன்னு கேட்பீங்க, எந்த ஊர் போகணும்னு கேட்பீங்க. கரெக்டாக?
ம்
அதுக்கு அந்த ஊருக்கு விசா வச்சுருக்கேன்னு கேட்பீங்க. சப்போஸ் நீங்கள் கேட்டால் கேட்டில் வச்சு கேட்டில் நீங்கள் ஆ ஆனால் நம்ம என்ன பண்ணோம் ஆனால் நம்ம என்ன பண்ணுவோம், என்னை ஃப்ளைட்டில் ஏற்று, என்னை ஃப்ளைட்டில் ஏற்று, எந்த ஃப்ளைட்டில் ஏற்றி விட்றது, எந்த ஃப்ளைட்டுன்னு தெரியல.
ஆமாம், இது இதெல்லாம் தான் ஒரு செக்லிஸ்ட் மாதிரி கேட்டுட்டு இருப்போம் நம்ம. இது இருக்கா, அது இருக்கா, அது இருக்கா, அது இருக்கா, எல்லாம் கேட்போம். கரெக்டு.
அப்போ இதுக்கான காலம், இதுக்கான ஒரு நிகழ்வை நீங்கள் ஒரு சாதாரண ஒரு ஃப்ளைட்டு ஒரு நாலு மணி நேரம் அஞ்சு மணி நேரம் நீங்கள் போகிறதுக்கே இவ்வளோ, ஒரு ஊரில் இன்னொரு ஊருக்கு போகிறதுக்கே நீங்கள் இவ்வளோ தூரம் தெரியுதில்ல. நீ இந்த லோகத்தில் இன்னொரு லோகம் போகணுன்னா நீ எல்லாத்தையும் தெரிஞ்சிருந்தால் முதல் படியே ஆன்மீகத்துக்கு முதல் படியே jothidam தான்.
ஓ
அதோடு நீ போய் ஜோதிடத்தை படி, அதுக்கு பிறகு என்னை வான்ட்டு நான் ஆன்மீகத்தில் தேடலை போய் கதை அப்படி எஸ் எக்ஸ்ட்ரீமாக போயிட்ட பிறகு எனக்கு இருக்கக்கூடிய கேள்விகளுக்கு பதிலே கிடைக்காம இருக்கும்போது நீ வந்து முதல்ல ஜோதிடத்தை படி, கணக்கை படி, கணக்கை படித்து கணக்கை சொல்லி கொடுத்துட்டு இங்கே வா.
ம்
அப்போ வீட்டுக்கு ஒரு ஜோதிடர் இருந்தால் தான் எல்லார் வீட்டுக்கும் வழி நடத்தக்கூடியவர். அது அப்பாவாக இருக்கலாம், அம்மாவாக இருக்கலாம், அக்காவாக தான் இருக்கலாம், தங்கச்சியாக இருக்கலாம், எல்லாருக்கும் ஒன்று தானே. வீட்டுக்கு ஒருத்தர்னாலும் அந்த ஆக்சிலேட்டரை கொடுக்கும்போது வேகமாக ஓடும்போது பிரேக்குன்னு ஒருத்தர் இருக்கணும்ல. எப்பயுமே பிரேக் பிடிக்கிறதுக்கு வேண்டாம், எப்பயாச்சும் தேவையான இடத்துல ஒரு பள்ளத்துக்கோ ஒரு மேட்டுக்கோ ஒரு வேகத்திற்கோ பிரேக் அடிக்கணும்ல. அந்தமாரி இப்போ நல்ல நேரம் வரும்போது விட்டுருங்க, கெட்ட நேரம் வரும்போது, கெட்ட நேரம்னா வேகத்தில் வரும்போது கொஞ்சம் பிரேக் அடிங்க, கொஞ்சோண்டு பிரேக் அடிங்க. அதுதான் நாங்கள் சொல்கிறோம். வீட்டுக்கு ஒரு ஜோதிடர் இருந்தாருன்னா கொஞ்சம் பிரேக் பிடிச்சி அப்பாவாக இருக்கலாம், அம்மாவாக இருக்கலாம், யார் வேணாலும் படிக்கலாம். படிச்சுட்டு வீட்டுக்கு ஒரு ஜோதிடர் இருந்தால் மட்டும்தான் இந்த ஆன்மீகத்தை உண்மையாக உணர முடியும். அதுக்காக jothidam படிங்க.
ஆமாம், அதான் ஒரு கண்ட்ரோல் வாங்க. அந்த பிரேக்குன்றது ஒரு கண்ட்ரோல்.
ம்
அந்த கண்ட்ரோல் இருந்தால் தான் ஒரு க கவர்னன்ஸ் இருக்கும் அப்படின்னு அந்த சமயத்தில் வந்து ரொம்ப அருமையாக சொன்னீங்க.
வேணும்.
இப்போது பதினேழு ஆண்டு காலம் நீங்கள் ரிசர்ச் பண்ணியிருக்கீங்க. அது அதுக்கு வந்து உங்களுக்கு உறுதுணையாக இருந்தது யார்?
ஆ ஆ சொல்கிறது ஆமாம் ஆமாம் ஆமாம்.
அண்டு உங்கள் குருவை பற்றி சொல்லுங்கள், ஏன்னா பெருமையாக நீங்கள் அறிமுகப்படுத்தினீங்க. ம்
ஏன்னா எனக்கு இப்படியே நடந்து போ க காலங்கள் கடந்து போகும்போது இது ஒரே நாளில் வந்து ஒரு மரம் வந்து ஒரே நாளில் காய்ச்சி பூ பூக்காது இல்லை, அதேமாதிரி தான் என் வாழ்க்கையும். அது கண்ணாக இருக்கும்போது தெரியலை, அது மரமாக இருக்கும்போது தெரியலை, அது வந்து பூக்கும்போது தெரியலை, அது காய்க்கும்போது தெரியலை, க கனியாக வரும்போது தான் அதுதான் எனக்கு ஞானப்பழமாக எனக்கு வந்து கையில் கொடுத்த முருகன் தான் அது. அதை வந்து நான் வந்து இன்றைக்கி அது முருகன் கோயிலிருந்து தான் நம்ம பேசுகிறோம்.
முருகன் கோயில். ஆமாம் ஆமாம் ஆமாம்.
அது அது முருகனை பார்த்துக்கிட்டே நம்ம பேசுகிறதுக்கு ஒரு வாய்ப்பு கொடுத்துருக்குது.
முதல் முதல்ல நான் வந்து என்னுடைய அதை பற்றி பேசுகிறது நிறைய நேரம் பேசணும். நம்ம இன்னொரு நாள் ஜூம் காலில் பேசுவோம்.
சரி சரி.
ஏன் அப்படின்னா அது என்ன அப்படின்னா, நான் வந்து பழனிக்கு இருபது வருஷம் மாலை போட்டு போகும்போது பிள்ளையார்பட்டி போயிட்டு, பிள்ளையார்பட்டிக்கு பிறகு தான் நான் வந்து யாருக்கு போவேன், பழனிக்கு போவேன். பழனிக்கு போனது பிறகு தான் நீ வடக்கு பக்கம் போ, உனக்கான கேள்விக்கு பதில் கிடைக்கும்னா வட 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 இந்தியாவிலேயே பாதி நேரம் பயணிக்கிறேன், எனக்கான பதில் கிடைக்கல. ஒரு jothidam ஒரு பக்கம் வளர்ந்துக்கிட்டே இருக்குது, jothidam நடந்துக்கிட்டே இருக்குது. ஆனால் எனக்கான எனக்கு ஒரு கேள்விக்கான பதில் வந்து இன்னும் திருப்தி இல்லை, முழுமை இல்லை அப்படின்னு தேடல் இருந்துச்சு.
ம்
அப்போ தான் எனக்கு வந்து எனக்கு என் வாழ்க்கையில் நடந்த ஒரு சில விஷயங்கள், நீம் கரோலி பாபாவோட உத்தரகாண்டில் இருக்கக்கூடிய காக்கிரிக்காட்டில் இருக்கக்கூடிய காஞ்சிதாம் பக்கத்தில் காக்கிரிக்காட்டில் இருக்கக்கூடிய எனக்கு ஒரு பெரிய விஷயங்கள் வளருதல்ங்கிற வார்த்தை கேட்டது பிறகு அவர் தான் எனக்கு வந்து அந்த புத்தகத்தை எழுத ஆரம்பித்து இதை தான் எட்டாவது புத்தகம் வரைக்கும் இப்போ முடிஞ்சிருக்கு அந்த விஷயம்.
very nice, very nice. Okay, ரொம்ப ரொம்ப சந்தோஷம்.
அவரை பற்றி ஒரு நாள் ஜூமில் பேசுவோம் நம்ம.
கண்டிப்பாக நம்ம பேசுவோம். அதாவது நேர்களே
அதே மாதிரி இன்றைக்கி நீங்கள் செய்யக்கூடிய ஒரு விஷயம், அந்த aurality ஒரு மொ மொபைல் ஆப் வந்து பெருசாக பண்ணியிருக்கீங்க. அதில் தமிழ் ஆடியோ புக் போட்டிருக்கீங்க. பெரிய வாழ்த்துக்கள். தமிழ் தமிழ் சமூகம் வந்து உங்களை கண்டிப்பாக வந்து வாழ்த்தணும். ஏன்னா ஒரு நிகழ்வு பண்ணுறதுக்கு, ஒரு புக்கு எழுதுறதுக்கு எனக்கு எங்களுக்கு எவ்வளோ நேரம் ஆகும், எப்படி எத்தனை வருஷம் ஆகும்னு எங்களுக்கு தெரியும். அதேமாரி நீங்கள் இத்தனை புக்கை வந்து நீங்கள் மொழிபெயர் மொழி இப்போ ஆடியோ பதிவு பண்ணி வெளியிட்டிருக்கீங்க.
ஆடியோ புத்தகமாக கொண்டு வந்திருக்கோம். ஆமாம் ஆமாம் ஐயா, ஆமாம்,
அது எல்லாரும் சார்பாகவும் நான் அவருக்கு வாழ்த்து சொல்கிறேன். அவர் இன்னமும் பெரிய லெவலில் வளர்ச்சி பெறணும்.
கண்டிப்பாக கண்டிப்பாக.
அவர் வந்து அந்த மொபைல் ஆப் பாருங்க, aurality aurality Tamil audio book ம் dot com website.
R aurality aurality Tamil audio books dot com website. அதாவது பொன்னியின் செல்வனுக்கு ஐயா முதல் முதல்ல அதை வந்து ஆடியோ புத்தகமாக கொண்டு வந்தேன் ரெண்டாயிரத்தி பத்தில்.
ஓ
வேர்ல்டில் வந்து அதுதான் ஃபர்ஸ்ட் ரெக்கார்டுன்னு சொல்லலாம்.
ஓ
எழுபத்தி ஏழு மணி நேரமாக வந்திருக்கு அந்த ஒரு புத்தகம்.
ஓ
அதுக்கப்புறம் ஒரு இரநூறு புத்தகம் வந்து எல்லாம் வல்ல இறைவனரோட பெரியவர்களோட ஆசீர்வாதத்தில் பண்ணியிருக்கோம்.
தமிழில்
என்னென்னா மாற்றுத்திறனாளர்கள் மற்றும் இந்த தமிழ் தெரியாதவங்கள்லாம் வந்து அந்த அதை கேட்டுட்டு பயன்பெறணும் அப்படின்றதா ஒரே இதுதான்.
கேட்கணும், தெரிஞ்சும்
அதுக்கு உறுதுணையான ஒரு ஈகோ சிஸ்டம். இப்போ ஆசிரியர்கள், குருமார்கள், அப்புறம் வந்து படிக்கிறவங்க, கேட்குறவங்க எல்லாரும் சேர்ந்து ஒன்றா ஒரு பயணிக்கிறோம் பாருங்க.
ம்
அது வந்து இந்திய நாட்டின் கலை செல்வங்கள், தமிழ் செல்வங்கள், தமிழ் லிட்ரேச்சரை அடுத்த தலைமுறையினருக்கு சென்று சேர்க்க வேண்டும்.
கொண்டு சேர்க்கணும் சேர்க்கணும்.
அதுக்கு ஏதோ என்னால் ஒரு முயற்சி தான் சொல்வேன் நான். இது போல் நிறைய பேர் இருந்தாலும் இது கடவுளோட செயல், எல்லாம் உங்களுடைய
நல்லது, ரொம்ப சந்தோஷம். இறையோட ஆசீர்வாதம் எப்போதும் இருக்கட்டும் எல்லாருக்கும்.
ஆசீர்வாதம்.
வந்து எல்லாரும், ஏன்னா இது சாதாரண விஷயம் இல்லை, அது ஒரு விஷயம் பண்ணுறது. தமிழ் ஆடியோ புக் செய்யக்கூடிய ஸ்ரீ ஸ்ரீனிவாஸ் அவர்களுக்கு ரொம்ப சந்தோஷம், வாழ்த்துக்கள். அச்சய இலக்கண பற்றி ஜோதிட நண்பர்கள் சார்பாகவும் ஜோதிடர்கள் சார்பாகவும் உலகம் முழுக்க இருக்காங்க பார்த்துங்க.
கண்டிப்பாக
ஏன்னா பதினேழு நாடுகளில் இருக்கிறாங்க எல்லா. ஏன்னா தமிழ் அமெரிக்காவில் மட்டுமே ஐநூறு பேர் இருப்பாங்க எனக்கு தெரிஞ்சு ஜோதிடர்கள் மட்டும்.
கண்டிப்பாக
ஏன்னா ஜோதிடர்கள் தான் அந்த ஆன்மீகத்தை கொண்டு போய் இது என்னன்னு புரிய வைக்கிறதுக்கு ஒரு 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 பிள்ளைசூரி என்னால் போட முடிஞ்சிச்சு.
கண்டிப்பாக
இது ஏன் அப்படின்னா எல்லாருமே வந்து இமேஜின் பண்ணால் எல்லாமே ஜீம் பூமாமே நடக்கும், அப்படிலாம் நடக்காது.
கண்டிப்பாக
எல்லாமே பிறந்து வளர்ந்து நம்மளுடைய வேலையை நம்ம பார்க்க வந்துருக்கோம், உங்கள் வேலையை நீங்கள் பார்க்க வந்து என் வேலையை பார்க்க வந்திருக்கேன். இது ஒரு உதாரண கதை மட்டும் ஒரு ரெண்டு நிமிஷம் சொல்லுவேன். ஏன் அப்படின்னு வச்சுங்களேன், இது ரஜினிகாந்த் சொல்லுவார் அடிக்கடி இந்த கதையை.
ஏன்னா இது வந்து உலகத்திலே வந்து என்னை வா என்னை வந்து எல்லாரையுமே என்ன சிந்திக்க வைக்கக்கூடியது. இது வந்து ரொம்ப நேரம் ஆகாது. ஒரு நாள் என்ன பண்ணுறாங்க, ஒரு ரயில் பயணத்தில் பயணிக்கிறாங்க. ரயில் பயணத்தில் பயணிக்கும்போது ஒருத்தர் வயசானவர் உட்காந்துருக்காரு. ஒரு சின்ன பையன் என்ன பண்ணுறான், கால் மேலே காலை போட்டுட்டு ஒரு கடவுளை பற்றி ஒரு புத்தகத்தை வந்து கையில் வந்து படிச்சுக்கிட்டு இருக்காரு. அந்த சமூகம், கடவுள் நம்பிக்கைகளை பற்றி படிச்சுக்கிட்டு இருக்காரு. அந்த வயசான ஒரு சயின்டிஸ்ட் என்ன பண்ணுறாரு, இதுமாரி என்னப்பா இந்த சின்ன வயசில் இப்படி இருக்க, இந்த காலத்தில் சமூகங்கிறா கடவுளுங்கிறா, இப்படி வந்து எல்லாமே ஆன்மீகம் இப்படி பண்ணுறியே, எப்போ நீ எல்லாம் என்ன பண்ண போகிற அப்படின்னு கேட்குறாரு. கேட்டுக்கிட்டு இருக்கும்போது நீ வந்து என்னை வந்து ஒரு நாள் ஆஃபீஸ் என் ஆஃபீஸில் வந்து பாரு. யார் அந்த வயசான சயின்டிஸ்ட் என்ன சொல்கிறாரு, அந்த சின்ன பையன்கிட்ட சொல்கிறாரு, அப்பா நீ வந்து என் ஆஃபீஸில் வந்து பாரு, நான் ஒரு அப்பாயின்மெண்ட் தர்றேன், அப்பாயின்மெண்ட் டேட் வந்து நீ பாரு அப்படிங்கிறாரு.
ம்
சரி, இன்னும் ரெண்டு பேரும் பேசி முடிச்சுன்னு அந்த ரயில் பயணம் முடியுது, இறங்க போகிறாரு. ரயில் பயணத்தில் இறங்கும் போது கேட்குறாரு, நீ ஏன் சொல்லவே இல்லையா, நீ சொல்லுங்க அப்படின்னாரு. அவர் உடனே என்ன அவரோட பையிலேருந்து ஒரு விசிட்டிங் கார்டு எடுத்து கொடுக்குறாரு. இது ஒரு கற்பனையாக கூட வச்சுங்க.
சரி.
அப்படி எடுத்து விசிட்டிங் கார்டு கொடுக்குறாரு. அதில் இருக்கக்கூடிய பேர் வந்து ஆல்பர்ட் ஐன்ஸ்டீன்.
ஆ, Very nice.
சரி, ஆல்பர்ட் ஐன்ஸ்டைன், ஐயோ சாரி தப்பாக நினச்சிட்டேன் தப்பாக நினச்சிட்டேன், நீங்கள் எதுவும் மன்னிச்சிக்க, நான் வந்து நீ ஒரு அப்பாயின்மெண்ட் டேட்டு கொடு, நான் உன்னை வந்து பார்க்குறேன் அப்படின்னு அந்த வயதானவர் கேட்குறாரு. சரி, என்ன என்ன பண்ணுறாரு, ஒரு நாள் வயதானவர் யார், ஆல்பர்ட் ஐன்ஸ்டைனோட லேபுக்கு போயிட்டார். எல்லா லேபும் இப்படி மூடி இருக்குது. ஒரு ரூம் இப்படி ஒரு ஒரு அந்த கதவை திறந்து இங்கே வாங்க அப்படின்னு போவோம் அப்படின்ட்டு போய் கதவை திறந்தோன்னே, ஐ என்ன இப்படி சுற்றுது இப்படியெல்லாம் நான் சோலார் சிஸ்டம் சோலார் சிஸ்டம் என்ன பண்ணியிருக்காரு, அப்படியே சுற்றிக்கிட்டே இருக்குது.
ம் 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 ம்
ஏ அப்பா என்ன இப்படி பண்ணியிருக்கீங்க, இவ்வளோ அழகாக சுற்றுது. அதெல்லாம் நான் எங்கே பண்ணேன், எப்படி ஐன்ஸ்டைன் என்ன சொல்கிறாரு, நான் எங்கே பண்ணேன், நான் வந்து இப்படி ஒரு நாள் கதவை திறந்தேன், அது பாட்டுக்கு சுற்றிக்கிட்டு இருக்கு அப்படின்னாரு. சும்மா விளையாடாத ஆல்பர்ட் ஐன்ஸ்டைன் அப்படின்னு அந்த வயசானவர் சொல்கிறாரு. ம் அப்போ அவர் சொல்கிறாரு, படைக்கப்பட்ட பொருள் ஒன்று இங்கே இருந்தால் படைக்கப்பட்டவன் ஒருத்தன் இருப்பான்ல. எப்படி அந்த சோலார் சிஸ்டத்துக்கு முன்னாடி நின்று யார் சொல்கிற, ஒரு சயின்டிஸ்ட் சொல்கிறாரு, படைக்கப்பட்ட பொருள் ஒன்று இங்கே இருக்குன்னு நீ நம்புறில்ல, அப்போ படைக்கப்பட்ட நான் தான் நீ நம்புறில்ல, அப்போ இவ்வளோ சோலார் சிஸ்டம் இருக்குல்ல, அந்த படைக்கப்பட்டவன் எங்கேயோ ஒருத்தர் இருப்பான்ல அப்படின்னு சொன்னோன்னே அவருக்கு ஒரு நிமிஷம் பேச முடியாமல் போயிட்டு அப்படின்னு சொல்லி இந்த ஒரு உதாரணத்தை அடிக்கடி சொல்லுவார் ரஜினிகாந்த். அடிக்கடி ஒரு மே மேடை பேச்சில் அழகாக சொல்லுவார். அதேமாரி இந்த நிகழ்வுகள் வந்து படைக்கப்பட்ட ஒருவர் இருக்கார், படைக்கப்பட்ட ஒரு பொருள் இங்கே இருக்குது, கண்ணுக்கு முன்னாடியே அந்த பூமி சோலார் சிஸ்டம் இருக்குது. அதை விட்டு எல்லாரும் அந்த கடவுளை வந்து கடவுளும் நம்பிக்கையும் அந்த ஆன்மீகமும் அந்த சமூகமும் வளரணும். அந்த தமிழ் சமூகத்துக்கு பெரிய ஒரு வாய்ப்பு கொடுத்தது வந்து நல்லது, ஒரு பெரிய வாய்ப்பு எங்களுக்கு கொடுத்துருக்கீங்க, ஜோதிடத்துக்கும் கொடுத்துருக்கீங்க. கண்டிப்பாக நான் ரொம்ப இறையோட ஆசீர்வாதம் எப்போதும் இருக்கட்டும். ரொம்ப சந்தோஷம்.
கண்டிப்பாங்க, கண்டிப்பாக. ரொம்ப பெருமை. எல்லா இறைவனோட இதில் பேசுகிறோம்.
நன்றி.
ரொம்ப நன்றி, நன்றி, thank you.